உடம்புல சாமி வர்றது எதற்காக? எதற்கு எல்லா எல்லைகள்லையும் சாமி ஆடி வரும் மக்கள்? ஏன் அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை ஏந்தி அந்த தெய்வம் போலயே அருள்வாக்கு சொல்லி மக்களை காத்து வரணும்? என்ன காரணம் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்களுக்கும் புதிதாய் சாமி ஆடுற பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் உடம்புல சாமி வருது, என்ன காரணம்? அதனுடைய அவசியம் என்ன? அதனுடைய நோக்கம் என்ன? ஏன் மனுஷன் மேல சாமி இறங்கணும்? அதை தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல சாமி வர்ற நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த சாமி போல அந்த எல்லையை வழிநடத்தணும், பாதுகாக்கணும், குலமக்களை காத்து நிற்கணுங்கிறத முதல் அந்த தெய்வம் இட்ட கட்டளையா அந்த மக்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு. அந்த சாமியாடி வரும் மக்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா, நான் உன் தேகத்துல இறங்கி நிற்கிறேனப்பா, நான் நின்று இந்த பூமியில மனுஷனா உயிரோட உயிருக்கு உயிரா மனுஷன் மாதிரி நான் வாழ்ந்து எப்படி எல்லாத்தையும் காத்து வருவனோ அது மாதிரி நீ காத்து வரணும் அப்படின்னு சாமியாடி வரும் மக்களுக்கு கொடுக்கிற சத்திய வாக்கு தான் சாமி உடம்புல வர்றது. சரிங்க, சாமி வருது, நான் சாமியாடியா இருக்கேன், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அந்த சாமிக்கு இருக்கிற அதே அதிகாரம் அந்த சாமியாடி பெருமக்களுக்கு இருக்கும். அந்த சாமியாடி பெருமக்கள் அந்த சாமி நினைக்கிறத அந்த இடத்துல செயல்படுத்தும். அந்த சாமி எது போன்ற செயல்களில் ஈடுபடும், அந்த பிள்ளைகளை எப்படி காக்கும், தீய வினைகள் பில்லி சூனியம் செய்வினை ஏவல்ல இருந்து எப்படி பிள்ளைகளை காத்து நிற்கும், எப்படி முன்னக்கூடியே எல்லா மக்களையும் பாதுகாக்குங்கிற எல்லா வித்தைகளையும் அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு இயல்புலேயே வந்துடும். சாமி வருது அப்படின்னா உடல்ல சாமி தொட்டு நிற்கிற மாதிரி இது போன்ற அனைத்து அதிகாரங்களும் அந்த உடலுக்குள்ள தானா எண்ணங்களுக்குள்ள சிந்தனைக்குள்ள வந்துடும். சரி, இப்ப நான் இருக்கேன், என் உடம்புல சாமி வந்துருச்சு அப்படின்னா கண்ணு முன்ன நடக்கிற தவற இந்த தேகம், இந்த சாமியாடி உடம்பு அனுமதிக்காது. அப்ப இந்த இடத்துல சாமி ஓங்கி ஊக்கமா நின்று பேசும்போது சாமியை மீறி தவறான விஷயங்கள் செயல்கள் அந்த எல்லையில செய்ய முடியாது. சரி, இது ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருது அப்படின்னா என் சாமி என்கிட்ட பேசுறதோட நோக்கம் என்ன அப்படின்னா, நடக்க போறத நடந்துகிட்டு இருக்கத உனக்கு நான் காட்டி கொடுக்குறேன், அதுல இருந்து நீ எப்படி இதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உனக்கு அனைத்தையும் உன் கண்ணுல காட்டுறேன் அப்படின்னு அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு நடந்த கதை, நடக்க போற கதைகளை காட்டி கொடுக்கறதோட உள்ள அர்த்தம். அப்ப ஒரு சாமியாடி இருக்காங்க அப்படின்னா சாதாரணமா போக சாமியாட வீட்டுக்கு வர்றங்கிறது மட்டும் அதனுடைய குறிக்கோள் அல்ல. அந்த சாமியாடி, அந்த எல்லை, அந்த தெய்வம், அந்த மக்களை அந்த தேகம் உயிர் இருக்கும் வரை கடைசி வரைக்கும் அதை கட்டி காத்து வரணும். அதான் இந்த சாமியாடிக்கிட்ட அந்த சாமி எதிர்பார்க்கிறது.
சரிங்க, நான் சாதாரண மனுஷன் தானேங்க, நான்லாம் எப்படிங்க இதெல்லாம் நான் போய் செஞ்சா யாரு ஏத்துக்குவாங்களா? உறவுகளுக்குள்ள பகைதானங்க வரும், என்னால் எப்படிங்க இதெல்லாம் சரி பண்ண முடியும்னு நீங்க கேட்கலாம். ஆனா உங்களை அறியாம ஒரு சக்தி உங்களுக்குள்ள உதயமாகும். அந்த சக்தி உங்களை வழி நடத்தும். சரி, ஒரு தீய வினை வருதுங்க, ஒரு ஏவல் வருது, ஒரு தெய்வத்துக்கு ஆகாத ஒரு செயல் அந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னா, சாதாரண மனுஷன் நான் செய்யற செயலை விட சாமி என் மேல நின்னுச்சு அப்படின்னா அந்த செயல் 100 மடங்கு சக்தி வாய்ந்த செயலால் என்னால் அதை செய்ய முடியும். ஏன்? எனக்குள்ள இருக்கிற சாமி தான் அதை செய்யறது. சரி, வேற என்ன? என் மேல சாமி வருது, நான் வேற என்னென்ன செய்ய முடியும் அப்படின்னா, அந்த தெய்வங்களுக்கு தேவையான அனைத்து முடிவுகளையும், அந்த எல்லைக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும், அந்த குலமக்களை பாதுகாக்க வேண்டிய அனைத்து பாதுகாப்பு விஷயங்களையும் என்னைய வச்சு அந்த சாமி செயல்படுத்தும், வழி நடத்தும். சரிங்க, சாமிய வந்த சாமி யாருமே ஏத்துக்கலையே, நான் என்ன பண்றது? ஏத்துக்கிட்டாதானே இதெல்லாம் நான் சொல்ல முடியும். என் சொல்ல கேட்பாங்க, என்னால சரி பண்ண முடியும். என்னையவே யாருமே ஏத்துக்கலையே, எனக்கே நிறைய கஷ்டங்கள் வருது, அப்புறம் எப்படிங்க நான் அதெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். அந்த இடத்துல நாம யாருக்கு யாரு நம்மளை ஏற்கிறாங்க, யாரு நம்மளை எதிர்க்கிறாங்க, யாரு நம்மளை பரிபூர்ணமா அந்த எல்லையில மரியாதை செலுத்துறாங்கிற எதையுமே நாம கவனத்துல கொள்ளாம, சாமிக்கு உண்மையா நீதியா நேர்மையா இருக்கமா, நம்ம மனசாட்சிக்கு சரியா இருக்கமா, இந்த செயலுக்கு நாம கூட நிக்கலாம்னு நிக்கிற குணம்தான் அந்த தெய்வத்தோட குணம். சரிங்க, இருக்கட்டுமே, இருந்தாலும் சரி, இதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், சாமி என் மேல சாமி வந்த காரணம் இதுதான், நான் ஒத்துக்கிறேன். சரி, நான் எப்படியெல்லாம் இனி வர்ற காலங்கள்ல அந்த எல்லையை என்னால சரி பண்ண முடியும்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு நண்பர்கள் கேட்டீங்கன்னா, அந்த கேள்விக்கு அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமியாடி அந்த எல்லையில இருக்காங்க அப்படின்னா, அந்த சாமியாடி போற இடங்கள் எல்லாமே, அந்த சாமியாடி செய்கிற செயல்கள் எல்லாமே, அந்த சாமியாடி பழக்க வழக்கங்கள் எல்லாத்துலயுமே அந்த தெய்வத்தின் சாரல் வெளிப்படும். நல்ல விஷயங்களுக்கு கூட நிற்கும், கெட்ட விஷயங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கும். மக்களுக்கு மட்டுமல்ல, சாமி ஆடுற எனக்கு என்ன பயன், எனக்கு என்ன அதனால நன்மை, என் குடும்பத்துக்கு என்ன நன்மை, நீங்க சொல்றதெல்லாம் சரி, எல்லாத்துக்கும் சரியா தான் நான் இருக்கேன், ஆனா அதுல எனக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டா, நமக்கு சரியான நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் எண்ணத்தையும் சக்தியையும் நாளுக்கு நாள் அந்த தெய்வம் அதிகரித்து கொடுக்கும். சரி, என் உடம்புல சாமி வருது, வேற என்னென்ன அந்த எல்லையில என்னால செய்ய முடியும் அப்படின்னா, வராத சாமியை கூட வர வைக்க முடியும், பேசாத தெய்வத்தை கூட பேச வைக்க முடியும், சேர்க்க முடியாத சனங்களை கூட உங்களால சேர்க்க முடியும், வழிபட முடியாத வழிபாடு சாமி கும்பிட கூட உங்களால நடத்த முடியும். அதே சமயம் எந்தெந்த தெய்வத்துக்கு எதது தேவை அப்படிங்கிறத உங்களால கணிக்க முடியும். அதே சமயம் அந்த எல்லையில் இருக்க மக்களோட மனநலனை அவங்களுடைய மனநிலையை உங்களால புரிஞ்சுக்க முடியும்.
அதே சமயம் அந்த எல்லையில இருக்க எல்லா மக்களுக்கும் முன்னாடி கைபிடிச்சு நல் வழியை காட்டுறதுக்கு உண்டான அனைத்து சக்திகளையும் உங்க உடம்புல வர்ற சாமி உங்களுக்கு கொடுக்கும். ஆதி காலத்துல அப்பெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மருளாடி வரும் மக்கள், சாமியாடி வரும் மக்கள் அப்படின்னா அவங்க சாமியை போய் வணங்குறாங்களோ இல்லையோ, அந்த சாமியாடிக்கிட்ட ஆச்சார விபூதி வாங்கணும், அந்த சாமியாடிட்ட அருள்வாக்கு வாங்கணும், சாமியாடி இருக்காரா வந்துட்டாரா எப்ப சாமி சொல்லுவாரு அப்படின்னு போற சனங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைய காரணம் என்ன தெரியுமா? பொய்யாகவும் போலியாகவும், அதே சமயம் ஒரு சில தீய எண்ணங்களை தீய விஷயங்களை சொல்லி அந்த தெய்வ சக்தி அந்த சாமி மனுஷ மேல வந்து சாமியாடியா நிக்கிற அந்த உண்மைத்தன்மை குறைஞ்சதுதான் அதுக்கு காரணமே. அதனால அறிவு நண்பர்கள் உங்களுக்கு சொல்றேன், உரிமையோட சொல்றேன், உங்க மேல சாமி இருக்கா கவலைப்படாதீங்க, சாமி உங்களை பார்த்துக்கிறோம். ஆனா சாமி இட்ட கட்டளையை நீங்க நிறைவேற்ற முடிஞ்சளவு முயற்சி பண்ணுங்க. நல்ல விஷயங்களுக்கு நாளும் கூட நில்லுங்க, கெட்ட விஷயங்களுக்கு அணுவளவு கூட நீங்க அனுமதிக்காதீங்க. அதே சமயம் சத்தியமான வழியில காலத்துக்கு நீங்க நடந்து வாங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு நம்பிக்கையோட அந்த சாமியை வணங்கி வர்றீங்களோ அந்த அளவு உங்களுக்கு பிடிமானம். ஒரு கை ஒரு விரல் சுண்டு விரல் தொடுற சாமி உங்களை கட்டி அணைக்கும். அப்ப ஒரு துளி கிடைக்கிற சக்தி கடலளவு கிடைக்கும். அந்த சக்தியால நாம நாளும் சத்தியத்துக்கு துணையாக இருக்க முடியும், நன்மக்களை பாதுகாக்க முடியும், எல்லையை பாதுகாக்க முடியும், குல தெய்வங்களை அரவணைக்க முடியும், வழிபாட்டு முறைகளை தடம் பிறழாம அழகாக அதை வழியடைச்சு கொண்டணைக்க முடியும். அதே சமயம் கெட்டது செய்கிற மக்களை திருத்தி நல்வழி பாதையில கொண்டு வர முடியும். இது எல்லாமே யார் உங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னா, நீங்க வணங்குற சாமி, உங்க உடல்ல வர்ற சாமி. அது சாமியாடிகளுக்கு மட்டுமே கிடைக்கப்பெற்ற தனி சக்தி. அந்த மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம் இருக்குல்ல, தெய்வம் சந்தோஷப்படும். என் வாகனம் சரியா நிக்கிறான்டா, ஏன் என்னுடைய வாகனம் அந்த எல்லையில நீதிக்கு நேர்மையா நான் நின்று எப்படி காத்து வருவனோ அது மாதிரி காத்து நிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்காக அந்த தெய்வம் துடிக்கும், உங்க கூட நிற்கும். மனவலிக்கு ஆறுதலா உங்களுக்கு அந்த சாமி இருக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால உடம்பு மனுஷன் உடம்புல சாமி வர்றது எதுக்கு, அதனுடைய நன்மை என்ன, ஏன் அவசியம் என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.